ரத்த ஓட்ட மண்டலம். நமது இரத்த ஓட்ட மண்டலம் இதயம், இரத்த குழாய்கள், இரத்தம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இது என்ன செய்யும்னா நமது உடல்ல இருக்கக்கூடிய சுவாச வாயுக்கள், உணவுச்சத்து பொருள்கள், ஹார்மோன்கள், கழிவுப் பொருள்கள் போன்றவற்றை கடத்துகிறது. இது தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய் கிருமிகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கிறது. மேலும் உடல் வெப்பநிலையை ஒரே சீராக வைக்கவும் உதவி செய்கிறது. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடியே தெரியும், வெப்ப ரத்த விலங்குகள், குளிர் ரத்த விலங்குகள். நாம குளிர் ரத்த விலங்குகள் மனிதர்கள். ஏன்னு கேட்டா நம்மளோட பாடி டெம் நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர், உடல் வெப்பநிலை எப்பவுமே ஒரே அளவா இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் தான். அதே போல நம்ம உடலை கிருமிகளிலிருந்து, நோய் கிருமிகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியது ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்கள். நாம ஏற்கனவே சுவாசித்தல்ல பார்த்தோம். ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களில் உள்ள ஹீமோகுளோபின் தான் என்ன செய்யுது, நமக்கு தேவையான உயிர் சத்தான ஆக்சிஜனை கொண்டு செல்கிறது, கார்பன் டை ஆக்சைடையும் வெளியேற்றுகிறது. அதுதான் நாம் ஏற்கனவே பார்த்தோம். ஸோ ரத்தம் என்ன செய்யுது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையான சுவாச வாயுக்கள், உணவுச்சத்து பொருட்கள், ஹார்மோன்கள், கழிவு பொருள்கள் எல்லாவற்றையும் கடத்தக்கூடிய ஒன்று. அடுத்து இதயம். இதயம் எப்படி இருக்கும்னா நமக்கு ஏற்கனவே நமக்கு தெரியும், ரிப்கேஜ்னுவோம், மார்பறை. பன்னெண்டு இணை எலும்புகள் உள்ளன. அந்த பன்னெண்டு இணை எலும்புகள் உள்ள மார்பறையில் இரண்டு நுரையீரல்கள் பாதுகாக்கப்படுகிறது. அந்த இரண்டு நுரையீரல்களுக்கும் இடையே தான் இதயம் அமைந்திருக்கிறது. இது இதயம் எவ்வளவு பெருசு இருக்குன்னா, நீங்க நம்ம வீட்டுல சப்பாத்தி மாவு, கொழுக்கட்டைக்கு அரிசி மாவு பிசைவீங்க இல்லையா, அப்போ உங்க உள்ளங்கையில எவ்வளவு அழுத்தமா பிடிக்க முடியுமோ அதுதான் உங்களோட இதயம். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவ்வளவு சின்ன இதயத்துல ஒரே ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அது பெரிய இஷ்யூவா ஆயிடும். ஸோ நம்ம எக்காரணம் கொண்டோம் டென்ஷன் ஆகாம கூலா ரிலாக்ஸா சந்தோஷமா வாழணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, டென்ஷன் ஆனா பென்ஷன் வாங்க முடியாம போயிடும்னுவாங்க. ஸோ நம்ம டென்ஷன் ஆகாம நம்ம இதயத்தை நல்லபடியா பாதுகாக்கணும். நம்மளோட இதயம் வந்து நான்கு அறைகளை கொண்டது. இதயம் வந்து இரண்டு சுவர்களை உடையது. அந்த இரண்டு சுவர்களுக்கான உறை என்னன்னா பெரிகார்டியல் உறை. என்ன உறை? பெரிகார்டியம் உறை. அப்போ அந்த பெரிகார்டியம் உறைகள் இரண்டு உறை இல்லையா, அந்த இரண்டு உறைகளுக்கு நடுவுல இன்பிட்வீன்ல இருக்கக்கூடிய திரவம் பெரிகார்டியல் திரவம். நமது இதயம் என்ன செய்யும்னா நம்முடைய வாழ்நாள் முழுக்க நம்மளுடைய ரத்தத்தை உந்தி அனுப்புகிறது. உறிஞ்சி இல்ல, உந்தி. உந்தினா தள்ளுகிறது. கீழ்ப்பக்கம் பிரஸ் பண்ணி என்ன பண்ணுது, மேல அந்த தமனி சிரைகளுக்கு தமனிகளுக்கு தள்ளுது, நுரையீரலுக்கு போயிட்டு அந்த ரத்தம் வெளிவருது. சோ நம்மளோட உடல்ல ரத்தத்தை உந்தி தள்ளக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டா இதயம்.
அடுத்து இரத்த குழாய்கள். நமது உடல்ல வந்து மூன்று வகையான இரத்த குழாய்கள் உள்ளன. தமனிகள், சிரைகள் மற்றும் தந்துகிகள். இவை எப்படி இருக்குன்னா மூடிய வலைப்பின்னல் போன்ற அமைப்பை உடையது. இது எப்படி, அதாவது இரத்த குழாய்கள் எந்த அமைப்பை உடையதுன்னா மூடிய வலைப்பின்னல் அமைப்பை உடையது. ரத்தம் ரத்தம் வந்து ஒரு திரவ இணைப்பு திசு, அதாவது திரவ திசுன்னு சொல்லுவாங்க. ரத்தத்துல என்ன இருக்குது? பிளாஸ்மா மற்றும் இரத்த அணுக்களை கொண்டுள்ளது. இரத்த அணுக்கள்னு எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். இரத்த சிவப்பணுக்கள் ஆர்பிசி, இரத்த வெள்ளை அணுக்கள் டபிள்யூபிசி, இரத்த தட்டுக்கள். இப்போ இரத்த சிவப்பணுக்கள் இரத்த சிவப்பணுக்கள் எங்கு உற்பத்தி ஆகிறதுன்னு கேட்டா எலும்போட மஜ்ஜைகள்ல உருவாகுது. நாம ஏற்கனவே பார்த்தோம் ரத்த சிவப்பணுப்பு என்ன செய்யும்? ரத்த சிவப்பணுக்களில் உள்ள ஹீமோகுளோபின் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடை கடத்தப்படுகிறது. எதன் மூலமான? ரத்த சிவப்பணுக்களில் உள்ள ஹீமோகுளோபினால். அதை நல்ல மைண்ட்ல வச்சு நாம பார்த்துக்கிடணும். இதயம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பது வரை துடிக்கும். இதை வந்து நாம என்ன செய்யலாம்னா, நம்ம கையில மணிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது வாட்ச் எல்லாம் கட்டக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதுல மேல் பகுதி இல்லாம உள்ளங்கை பக்கத்துல இருக்க நரம்புகள்லாம் நல்லா தெரியும். அங்க நம்மளோட இரண்டு விரல்களை வச்சு பார்த்து கண்ணை முடிக்கிடணும். கண்ணை மூடிட்டு டைம் செகண்ட்ஸ் வச்சு எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பது வரை இருக்கும். இதுதான் நம்மளோட நாடி துடிப்புன்னு சொல்றோம். அதன் பிறகு ரத்த ஓட்டத்துல என்னெல்லாம் இருக்கும்? நுரையீரல் தமனி. எப்பவுமே தமனின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சுத்த ரத்தத்தை கடத்தும். அதாவது ஆக்சிஜன் உள்ள ரத்தத்தை தான் நம்ம இதுல வந்து சுத்த ரத்தம்னுவாங்க. ஆக்சிஜன் அற்ற ரத்தம் அல்லது கார்பன் டை ஆக்சைடு உள்ள ரத்தம் வந்து அசுத்த ரத்தம்னு சொல்றாங்க. இப்போ இதுல வந்து எல்லாத்துக்குமே ஒரு மாற்று இருக்கும் இல்லையா, அது மாதிரி நுரையீரல் தமனி மட்டும் என்ன செய்யும்னா கார்பன் டை ஆக்சைடு உள்ள ஆக்சிஜன் அற்ற ரத்தத்தை கடத்தும். அதே போல சிரை என்பது என்னன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அசுத்த ரத்தத்தை, அதாவது ஆக்சிஜன் அற்ற ரத்தத்தை கடத்தும். இதுக்கு விதிவிலக்காக நுரையீரல் சிரை வந்து ஆக்சிஜன் உள்ள ரத்தத்தை, சுத்த ரத்தத்தை கடத்தும். இதயம் என்ன செய்யும்னா உடலோட அனைத்து பகுதிகளுக்கும் குருதியை உந்தி தள்ளுவது. குருதி நுண்ணாளங்கள். இந்த குருதி நுண்ணாளங்கள் எப்படி இருக்கும்னா ரொம்பவும் குறுகலான நாளங்களா இருக்கும். இவை அனைத்தும் எங்க இருக்குன்னா தமனிகளின் முனைகளை சிரைகளோடு இணைக்கின்றன. தமனிகளின் முனைகளை சிரைகளோடு இணைப்பது எது அப்படி ஒரு கேள்வி வந்தா குருதி நுண் நாளங்கள். இது என்ன செய்யும்னா ஆக்சிஜன் மற்றும் ஜீரணித்த சத்து உணவுப் பொருட்களை மற்ற உறுப்புகளுக்கு அளித்து அங்கிருந்து கழிவுப் பொருட்களை ஏற்றுக்கொண்டு கடத்துகிறது. அதன் பிறகு தமனிகள்.
தமனினா என்ன செய்யும்? ஆக்சிஜன் உள்ள ரத்தம், அதாவது சுத்த ரத்தத்தை உடல் முழுக்க ஏத்திட்டு போறது தான். இது என்ன நிறத்துல இருக்குன்னா வெளிர் சிவப்பு நிறம், அதாவது லைட்டான ரெட்டா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இது எங்க இருந்து வருதுன்னா இதயத்திலிருந்து உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் குருதியை எடுத்து செல்லுகிறது. நுரையீரல் தமனிகளை தவிர மற்ற அனைத்து தமனிகளும் சுத்த ரத்தம், அதாவது ஆக்சிஜன் உள்ள ரத்தத்தை கடத்துகிறது. சிரைகள், தமனி எந்த கலர்ல இருக்கும்? வெளிர் சிவப்பு. சிரைகள் வந்து கருஞ்சிவப்பு நிறத்தில் காணப்படும். இவை என்ன பண்ணும்? உடலின் பிற பகுதியிலிருந்து இதயத்திற்கு ரத்தத்தை கொண்டு செல்கின்றன. நுரையீரல் சிரைகளை தவிர, அதாவது எல்லாத்துக்குமே ஒரு விதிவிலக்குன்ற மாதிரி தான் நுரையீரல் சிரை மட்டும் என்ன செய்யும்? அசுத்த ரத்தத்தை கடத்தாமல் சுத்த ரத்தம், ஆக்சிஜன் உள்ள ரத்தத்தை நுரையீரல் சிரை கடத்தும். மற்ற சிரைகள் ஆக்சிஜன் அற்ற அசுத்த ரத்தத்தை கடத்தும்.